குடிக்கிற ஜலத்தில் வேல் வாள் சூலம் கதை கட்டல் என்று சொல்லக்கூடிய ஆயுதமெல்லாம் நாட்டை கொள்ள துணிந்த படுபாவி.
ஓஹோ.
ஆண்டன் கிருபையால் தப்பித்தோம், பொறுத்துக் கொண்டோம். எங்களுடைய நாடு இந்திர பிரதேசம், இன்பமாக வாழ்ந்தோம். அப்படி வாழ்ந்த நயமாக அசினபுரம் வரவழைத்தான். வரவழைத்ததும் இல்லாமல் சூதனால் சொக்கட்டமடினால் பாதி நாட்டை பறித்தான். பறித்ததும் இல்லாமல் ஐவர்களை அடிமை நினைத்தான், தாங்கிக் கொண்டோம். பத்தனியாக பாஞ்சாலி அடிமை நினைத்து பாம்படித்து இழுத்து வருவதை போல அறுவரை திருவிதியிலே தரதரவென்று சிகை பிடித்து இழுத்து வந்து ராஜ ராஜிகளும் சூழும் சபையில் 60ஆம் அடியேற்றி வசனம் சொல்லக்கூடிய ஆடைய கலை நினைத்தாலே படுபாவி. அவனை கவின சிம்மாசனம் கொடுத்திருக்கிறேன். என்ன நீதி இருக்கிறது உங்களிடம்?
ஆனால் ஆண்டவா, துரியோதனுடைய தன்மை பற்றி தர்மராஜாவுக்கு தெரியாது.
மைத்துனா தெரியாது.
கொஞ்சம் எடுத்து சொல்லிட்டு வாங்க.
ஆகட்டும். ஐயா தர்மராஜா, வணக்கம் வணக்கம்.
ஆண்டவா வாருங்கள், வணக்கம். சொல்லுங்கள்.
ஒரு ஊரில் திருவிழா செய்யறாங்க.
செய்யட்டுமே.
திருவிழாவில் நிறைய கொடுப்பார்கள்.
வசதிக்கேற்றவாறு ஆடு மாடு கோழிகளை எல்லாம் பலி கொடுப்பார்கள்.
இந்த ஊரில் ஒரு திருவிழாவுக்காக 10 பெரியவர்கள் அல்லது 10 வாலிபர்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு ஆட்டு மண்டை தேடி போவார்கள்.
ஆமா ஆமா, போகட்டுமே,
அங்கே சென்று 10 பேரில் ஒருவர் பார்த்து இது இதில் பசங்களாம் ஆட வேணாம்னு கையிட்டு சொல்லுவாங்க.
சொல்லட்டும்,
கொண்டு வந்து பலி கொடுப்பார்கள்.
கொடுப்பார்கள்.
அந்த பாவம் யாரை சேரும்?
ஆண்டவா, உலக ரட்சகன் எம்பெருமான் ஆதியும் நீயே, அண்டமும் நீயே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனும் நீயே. உங்களுக்கு தெரியாமல் இந்த ஒரு அனுமதி செய்யாது. இந்த விஷயம் உங்களுக்கு தெரியாதா?
தெரியாமல் தான் தெரியாதான் கேட்கிறான்.
அந்த பாவம் வெட்டுவானைத்தான் சேரும், வேறு யாரை சேரும்?
கிடையாது தர்மராஜா, இதை இதை வாங்கலாம் என்று கையிட்டு சொன்னார்.
ஆமா.
அவனை சேரும். துரியோர கள்ளங்கவட அல்ல உள்ளம் பத்தவன்.
ஓஹோ.
அவன் பாவ புண்ணியா துண்டை செய்தவன் ஜெகனியத்தான் அந்த பாவ புண்ணியா சேரும் தவிர துரியோர உத்தமன் நான் சொல்லுகின்றேன்.
ஆண்டவா, அந்த பாவ புண்ணியங்களை எல்லாம் செய்ய தூண்டியவன் சகுனிதானே தவிர துரியோதனன் சூது வாது கள்ளம் கபடம் எதுவும் தெரியாது உத்தமன் என்று சொல்லுகின்றீர்கள்.
தவிர ஆமா.
உங்கள் வார்த்தையில் பழுது இருக்காது. அவன் உத்தமனாக இருக்கட்டும், வாருங்கள். ஆண்டவா, எம்பெருமான் சொல்லியவாறு துரியோதனன் உத்தமனாக இருக்கட்டும், எனக்கு கவலை கிடையாது.
தர்மராஜனே, ஓஹோ, ஆமா.
நான் உங்களை தேடி வந்திருக்கின்றேன். எனக்கு என்ன கொடுக்க போகின்றீர்கள்?
ஆனால் துரியோதனன் எவ்வாறு வந்திருக்கிறார் தெரியுமா?
எப்படி வந்திருக்கின்றார்?
அவர் உடலெல்லாம் மறைந்து இறந்து 36 வருஷம் ஆகி அவருடைய ஆயுசு முடியாமல் அங்கும் இங்கமாக அலைந்து இப்பதான் அவருடைய ஆயுசு முடிந்து வந்திருக்கிறார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஆவி மட்டும் வந்திருக்கிறார், தன் உடல் கிடையாது.
ஆகட்டும். ஆமாம், உடலும் உயிரும் ஒருங்க வந்திருக்கின்றேன்.
நீ எவ்வாறு வந்திருக்கிறாய் தர்மராஜனே?
சொல்லுங்கள்,
நீ உடலும் உயிரோடு வந்ததற்கு இதுக்கு என்ன பெயர் தெரியுமா?
என்ன பெயர்?
இதற்கு பெயர் தான் பொந்தியோட கைலாசம்.
ஆகட்டும்.
தன்னுடைய உடலும் உயிரோடும் இங்க சொர்க்கம் வந்ததனால இதுக்கு பேர் தான் பொந்தியோட கைலாசமா வந்திருக்கிறாய்.
ஆமாம், ஆகட்டும்.
நீ வருவதை அறிந்து நாங்கள் சொர்க்கலோகத்தில் புஷ்ப ரதத்தை நிறுத்தியிருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம், ஆகட்டும்.
அதுல காலை எடுத்து வைத்து கண் அசைந்து நான் சொர்க்கம் என்று நினைத்தால் நீ சொர்க்கத்துக்கு சென்று விடுவாய்.
ஆமா, பார்த்தீர்களா? கும்பிட போன இடத்தில் தெய்வம் குறுக்கே வந்ததை போல் இருக்கிறது. இதை விட புண்ணியம் உலகத்தில் என்ன இருக்கிறது? நான் வருவதை அறிந்து மும்மூர்த்தி தேவர்களுக்கு புஷ்ப விமானம் நிறுத்தியிருக்கிறார்கள் சொர்க்கம் செல்வதற்காக. இதை இப்போது புறப்படுகிறேன்.
பார்த்தீர்களா? என்னுடைய தம்பிமார்கள் இருந்தும் என்னை நிம்மதியாக வாழவிடவில்லை. சொர்க்கம் செல்லலாம் என்று முற்பட்டு கால் பதித்த உடனே என்னுடைய தம்பிமார்கள் எல்லாம் அழுகிறார்கள், அண்ணா என்று கதறுகிறார்கள். அவருடைய வார்த்தையும் நியாயம்தான். அண்ணா, எங்களை விட்டு நீ மட்டும் சொர்க்கம் செல்லுகிறாய் என்று எல்லோரும் அழுகிறார்கள். மறுபடியும் அவர்களோடு நான் பிறக்கப் போகிறேனா? அப்படி பிறந்தாலே இப்போது இருக்கக்கூடிய குணமும் மனமும் எனக்கு அப்போது வருமா? பிறப்பது ஒரு முறை, வாழ்வது ஒரு முறை, சாவது ஒரு முறை. தம்பிவர்களை பார்த்த பிறகுதான் சொர்க்கம் செல்ல வேண்டும். ஆண்டவா, சொர்க்கத்திற்கு செல்லலாம் என்று அந்த விமானத்தில் கால் பதித்ததுமே என்னுடைய தம்பிமார்கள் எல்லாம் அண்ணா அண்ணா என்று அழுகிறார்கள்.
தர்மராஜனே, ஓ,
அவர்களை பார்த்த பிறகுதான் சொர்க்கம் செல்லுவேன்.
ஆனால் ஆண்டவா, நாட்டை ஆளும்போது கூட தர்மராஜனுக்கு எந்த ஒரு துரும்பு மேல கூட ஆசை இல்லை.
மைத்ரா, ஆசை கிடையாது.
ஆனா அங்க சொர்க்கம் வந்த உடனே அவருடைய தம்பிமார்கள் சொந்த பந்தத்து மேல ஆசை வந்து விட்டது.
ஆ, வந்துருச்சு.
ஏன்னா அவர்கள் அனைவர்களுமே பல பாவங்களை செய்து அவர்களெல்லாம் நரகத்தில் இருக்கிறார்கள்.
ஆமா, நரகலோகத்தில் இருக்கிறாங்க.
நரகலோகத்துல தர்மராஜன் அங்க போக முடியாது.
ஆமா. ஓ ஓ,
தாங்கள் அழைத்து சென்று அந்த நரகலோகத்துல அவங்க தம்பிமாரை காமிச்சிட்டு வந்து.
போய் வரல தர்மராஜா, இதோ நரகலோகம் இதான் உன் தம்பிமார் முன்னோர்களாக இருக்கிறார் இருந்தவர்களா.
ஆண்டவா, இதுதான் நரகமா?
ஆமா.
முன்னோர்களும் தம்பிமார்களும் எல்லோரும் இருக்கிறார்களா?
ஆ
ஆண்டவா, தம்பிமார்களும் முன்னோர்களும் பேசக்கூடிய குரலோசைதான் காதிற்கு கேட்கிறதே தவிர அப்படி உருவம் தெரியவில்லையே, என்ன செய்வது?
ஐயா, தவிர அது ஒரு உபாயம் சொல்லுகின்றேன்.
சொல்லுங்கள்.
இங்க உங்கள் மூதாதையர் இருக்கிற ஹரிச்சந்திர பகவான் சொர்க்கவாச தளபதி இருக்கிறார்.
ஆமா
அவரை நீ சென்று பார்த்த உண்டானால் உங்கள் முன்னோர்கள் இறந்தவர்கள் தம்பிமார்களாம் தெரிவார்கள்.
ஆண்டவா, எங்களுடைய மூதாதை பாட்டனார் ஹரிச்சந்திர மகாராஜன் சொர்க்கவாசல் தளபதியாக இருக்கிறாரா?
இருக்கிறார்.
அவர்களை பார்த்தால் இவர்களை பார்க்கலாமா?
ஆமா.
ஆண்டவா, அழையாத வீட்டுக்கு நுழையக்கூடாது, அழைப்பில்லாமல் அங்கே செல்லக்கூடாது.
ஆ, ஓ,
நான் வந்திருப்பதாக அவரிடம் சொல்லி வாருங்கள்.
ஆகட்டும். ஆ, ஹரிச்சந்திரனே, ஆண்டவர் பேசுகிறேன்.
யாரே வாருங்கள் சுவாமி.
ஐயா, உன்னை தேடி உங்கள் பேராய சந்திரகுல வேந்தனாகிய தர்மராஜா இருக்கிறார்.
ஆகட்டும், வரபடி உத்தரவு
ஐயா, சூரிய குலத்து வேந்தே, சந்திர குலத்துடைய தர்மராஜன் வணக்கம்.
ஐயா. ஆகட்டும்.
என்னுடைய தம்பிமார்களும் முன்னோர்களும் நரகத்தில் இருக்கிறார் என்று ஆண்டவர் அழைத்து சென்று காண்பித்தார்.
ஆமா.
அவருடைய பேசக்கூடிய குரலோசைதான் காதிற்கு ஒலிக்கிறதே தவிர உருவம் தெரியவில்லை.
ஆஹா. ஓ,
என்ன செய்வது என்று கேட்டதும் உங்களை பார்த்தால் அவர்களை பார்க்கலாம் என்று சொன்னார். அதனால் உங்களை காணவே வந்திருக்கிறேன்.
அப்படி இருந்தால் தர்மராஜா, என்னுடைய முழு உருவத்தை காட்ட இயலாது.
சொல்லுங்கள், எப்படி பார்க்க முடியும்?
இதோ வெண்திரிட்டு இருக்கிறேன்.
ஆமா,
வெண்திரை இட்டு என் கால் கட்டவர்களை காட்டுகிற பார்த்துக்கொள்.
எல்லோரும் சாமி கும்பிட போறோம். சாமியை முன்னாடி கும்பிட பின்னாடி கும்பிட கிடைக்கின்ற வரம் கிடைத்தால் சரி. ஐயா ஹரிச்சந்திரரே, இதோ தங்கள் கால் கட்டவிரலை பார்த்து விட்டேன்.
ஆ பாவி குரு குருவாகி
பாவியா? எந்த குருவிற்கு நான் எங்கே துரோகம் செய்திருக்கிறேன்?
கால் கட்டவர்களே கரையென்று தீர்ந்து விட்டது.
ஆமாம்,
இன்னும் முழு உருவத்தை காட்டினா உடலே தீர்ந்திருக்க. நீ குருவுக்கு துரோகம் செய்திருக்கிறாய்.
எங்கே துரோகம் செய்தேன்?
அன்று நாளில் 10 5 11 நாள் சண்டையில் அஸ்வத்ராமா ஆனைக்குஞ்சிராய என்று ஒரு குருவுக்கு பொய் சொல்லி இருக்கிறாய்.
ஆமாம் ஆமா.
அதனால் நீ ஒரு குரு துரோகி.
ஐயா ஹரிச்சந்திரரே, 15வது நாள் சண்டை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
என்ன வார்த்தை? ஆமா
அப்பொழுது ஆண்டவராகிய எம்பெருமானும் நானும் ஒரு தேர்வில் அமர்ந்திருந்தோம்.
ஆமா,
அப்பொழுது குருவாகிய துரோணாச்சாரியாரும் தம்பியாகிய அர்ஜுனனும் சண்டையிட்டுக் கொண்டிருந்தார்கள்.
இருந்தார்கள்.
அப்பொழுது ஆண்டவர் என்னை ஒரு வார்த்தை சொல்ல சொன்னார்.
ஆஹா.
அஸ்வத்தாமா ஆணை குஞ்சரா என்று சொல்லடா தர்மான் சொன்னாரு. அவ்வாறு நான் சொன்ன உடனே குருவாகிய துரோணர் என்ன நினைத்தார் தெரியுமா?
ஆமா.
மகனாகிய அஸ்வத்தாமன் இறந்து விட்டான் என்று ஒரு கணம் கையில் இருந்த பானத்தை எல்லாம் கீழே விட்டு விட்டார். அந்த சமயம் பார்த்த திட்ட துய்மன் குருவை கொன்று விட்டார். பாவம் ஒரு பக்கம், பழி ஒரு பக்கம். அந்த பழி என்ன சேர்ந்து விட்டது.
எத்தனை சொன்னாலும் நீ ஒரு குரு துரோகி, உனக்கு சொர்க்கத்தில் இடம் கிடையாது, போய்த்ததும்.
சொர்க்கத்தில் இடம் கிடையாதா? ஆண்டவா பாருங்கள், முப்பது விமானம் எங்கே இருக்கிறது?
ஐயா
நான் சொர்க்கம் செல்ல வேண்டும்.
ஐயோ தப்பு.
எங்கே விமானம் இருக்கிறது? எங்கே?
இரு இரு தர்மராஜா, நீ எங்க போயிருந்தப்பா?
ஓஹோ,
எங்க போயிருந்த?
நான் நரகத்திற்கு சென்றிருந்தேன்.
அங்க என்ன சொன்ன அனைவரை பார்த்து?
என்னுடைய தம்பிமார்கள் என்னை அண்ணா என்று அழைத்தார்கள்.
ஓ,
முன்னோர்கள் எல்லோரும் என்னை தர்மா என்றார்கள்.
அழைத்தார்கள்.
எல்லோருக்கும் ஆசி வழங்கினேன், சுகமாக இருங்கள் என்று வாழ்த்து தெரிவித்தேன்.
அதையா தப்புன்ட்டு தடுக்க வச்சு தர்மம் சொல்வார்கள். அதை விடுத்து நீ செய்த புண்ணியமெல்லாம் பாவம் செய்ததற்கு கொடுத்து அவர்களெல்லாம் சொர்க்கம் போயிட்டாங்க. அந்த பாவத்தெல்லாம் நீ வாங்க வேண்டும், உனக்கு சொர்க்கத்தில் இடம் கிடையாது.
சொர்க்கத்தில் எனக்கு இடம் கிடையாதா?
ஆமா,
பார்த்தீர்களா? கும்பிட போன இடத்தில் கோவில் அமைத்து இதை போல் என்னுடைய வாழ்க்கையாகிவிட்டது. ஆண்டவா, நான் போகக்கூடிய வழிதான் என்ன சொல்லுங்கள்.
தர்மராஜனே, நீ ஒரு பொய் சொன்னதனால உனக்கு இந்த சொர்க்கத்துல இடம் கிடையாது.
ஆமாம்
அதே போல நரகத்தில் அடி எடுத்து வைத்த நல்லவர்கள் கெட்ட இடத்துல கால் வைக்க கூடாது.
ஆமாம்,
அந்த இடத்துல கால் வைத்ததுனால உனக்கு சொர்க்கத்துல இப்போது இடம் இல்லை.
ஆகட்டும். நான் போகக்கூடிய வழிதான் என்ன?
கலியோகம் பிறந்திருக்கிறது.
ஆமா
இந்த கலியோகத்திலே நீ எங்க செல்ல வேண்டும், எங்க அமர வேண்டும், யார் யார் உனக்கு தேவைப்படுகிறதோ அவர்களெல்லாம் அழைத்து ஒரு ஆலயமாக அமைத்து நீ கல்சிலையாக அமர வேண்டும்.
ஆமா, ஆகட்டும்.
அந்த கல்சிலையாக அமர்கிற போது தர்மராஜன், பீமன், அர்ஜுனனுடைய குலதெய்வம் என்று சொல்லி எல்லோரும் போற்றுவார்கள்.
ஆமா,
அவர்களுக்கு நீ கேட்ட வரத்தை கொடுத்தால் கலியுகம் முடியும் போது உங்களுக்கு சொர்க்கம்.
முடியும் போது சொர்க்கம்.
ஆண்டவா, சொந்த பந்தங்கள், முன்னோர்கள், தம்பியவர்கள் எல்லோரையும் அழைத்துச் சென்று ஆலயம் என்று சொல்லக்கூடிய கோவிலாக அமைத்து வரக்கூடிய கலியுக பக்தர்களுக்கு வரமளிப்பதாக இருந்தாலும் இத்தருணத்தில் எனக்கு 3 வரங்கள் வேண்டும் ஐயா.
என்ன வரம் கேள்.
முதல் வரம், நாங்களும் தமிழர்களாகிய துரியோதனாதிகளும் சண்டையிடுவது நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கை வரலாறு யாருக்கும் தெரியாது.
தெரியாது.
நாங்கள் 18 நாட்களாக சண்டை செய்தோம்.
ஆமா.
அதனால் எங்களுடைய வாழ்க்கை வரலாற்று கதைகளை பகல் நேரத்தில் மக்களுக்கு சொற்பொழிவு கதையாக எடுத்து சொல்ல வேண்டும்.
ஓஹோ.
இரவு நேரத்தில் எங்களை போன்று வேடம் நடித்து மக்களுக்கு நாடகமாக நடித்து காட்ட வேண்டும்.
தர்மராஜனே, நீங்கள் இரு தரப்பினர்களும் சண்டை விட்டது துரியோதனன் பீமன் இப்படித்தான் இருந்தார், தர்மர் இருந்தார் என்று இந்த கலியுக மக்களுக்கு தெரியாது.
சொல்லுங்கள். ஆமாம்
அவர்களுக்கு உங்களுடைய வரலாறு சொல்ல வேண்டும்.
ஆமாம்
பகலில சொற்பொழிவாகவும் இரவில உங்களை போல வேடம் தரித்து இவர் தான் இப்படி இருந்தார் என்பதை கதையாக சொல்லி நாம காண்பதற்காக உனக்கு வரமளிக்கிறோம்.
ஆமாம். இரண்டாவது வரம், அப்படி ஆலயம் என்று சொல்லக்கூடிய கோவிலாக அமைத்து வரக்கூடிய பக்தருக்கு வரிமளிப்பதாக இருந்தாலும் நாங்கள் சிலையாக இருக்க வேண்டும்.
என்ன வரம் இருந்தாலும்
தருமனுடைய சிலையை வெளியே எடுக்கக்கூடாது.
ஓஹோ,
மற்ற எல்லோருடைய சிலையும் வெளியெடுத்து எவ்வளவு தூரமாக சென்று திருவிழாவாக கொண்டாடலாம்.
தர்மத்திலே எடுக்க வேண்டும் என்றால்
தருமனாகிய சிலை என்னுடைய சிலையை வெளியே எடுக்க வேண்டும். ஆனால் எவ்வளவு தூரம் சென்றாலும் சரியே, ஒரு அடிக்கு ஒரு முறை கற்பூரம் தீபாதனை பூஜை செய்ய வேண்டும்.
சரி.
தர்மம் செய்து கொண்டே எடுத்து செல்ல வேண்டும்.
அப்படி இல்லை என்றால்
இல்லையானால் தருமனுடைய சிலையை வெளியே எடுக்கவே கூடாது.
அப்படியே வரமளிக்கிறோம்.
மூன்றாவது வரம், எனக்கு கிடைக்க இருந்த சொர்க்கம் இன்று கிடைக்கவில்லை.
என்ன வரம்? ஆமா.
அதனால் இன்றைய நாளையில் பிறந்து வாழ்ந்து வளர்ந்து மக்கட்சங்களை வெட்டெடுத்து மண்ணடக்கம் ஆகியிருக்கிறார்களே சின்ன பிள்ளை அம்மையார், அவர்களுக்கு கொடுங்களையா என்னுடைய சொர்க்கத்தை.
ஓஹோ. ஆனால் தர்மராஜனே, ஒரு மனிதனாக பிறந்து வாழ்ந்தால் பேரும் புகழும் என்றைக்கு இருக்க வேண்டும், பெருமையோடு இருக்க வேண்டும்.
ஆண்டவா. ஆமாம். ஆமாம். ஆமாம்.
ஆனால் நல்ல கதைகளையும் நல்ல சொற்களையும் மக்கள் அவர்கள் இறந்தபோது கேட்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் நல்லவராய் கெட்டவராய் என்பது இறந்தபோதுதான் தெரியும், அதற்கு முன்ன தெரியாது.
ஆமாம். உண்மைதான். ஆமாம்.
அப்படி இறந்தபோது இந்த ஊரை விட்ட பேடியே முடிஞ்சிச்சு, இன்ன வரைக்கும் எவ்வளவோ பிரச்சனை பண்ணுவோம் போனோன்னு சொல்லுவார்கள். ஒன்று இல்லை என்றால் இந்த ஊரில் அந்த மனிதன் இருந்திருந்தால் இன்னும் நல்லா சிலதை செய்திருப்பார் என்று சொல்வார்கள்.
ஆமாம். ஆமாம்.
அந்த நல்ல பேரை எடுத்து சென்ற அந்த அம்மையாருக்கு எல்லோரும் எவ்வளவு நேரங்களும் அந்த அம்மையாருடைய கதைகளை போற்றி வணங்கி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆமாம்.
அவர்களுக்கு நான்காமது என்பதை உன்னுடைய சொர்க்கமாக அவர்கள் அளிப்பார்கள்.
அப்படியானால் சொந்த பந்தங்கள், முன்னோர்கள், தம்பியவர்கள் எல்லோரையும் அழைத்து சென்று ஆலயம் என்று சொல்லக்கூடிய கோவிலாக அமைத்து வரக்கூடிய கலியுக பக்தர்களுக்கு வரமளிக்க புறப்படுகிறேன். நான் வருகிறேன் ஐயா.
புறப்படு புறப்படு.
ஆகட்டும் துரியோதனா,
ஆண்டவா, எனக்கு சொர்க்கத்தை தாருங்கள் சாமி.
உனக்கும் சொர்க்கத்தில் இடம் கிடையாது.
எனக்கும் சொர்க்கத்தில் இடம் கிடையாதா?
காரணம், தர்மராஜன் உன்னை அந்த அவருடைய மனைவியை கொண்டு வந்து 60ஆம் படியேற்றி வஸ்திரபங்கம் என்று சொல்லக்கூடிய ஆடையை களையும் போது கூட தம்பி துரியோதனா என்ற வார்த்தையை தவிர வேற எதுவும் சொல்லவில்லை.
காரணம் என்ன சாமி? ஆமா, ஆமா,
ஆனா இங்க வந்து சொர்க்கத்துல பார்க்கிற போது உன்னை கேவலமாக பேசி அவர்கள் கேவலமாக கோபப்பட்டிருக்கிறார்.
அப்படியா?
அதனால உனக்கு சொர்க்கத்துல இடம் இல்லை.
போகக்கூடிய வழிதான் என்ன சாமி?
கலியுகம் பிறந்திருக்கிறது.
ஆமா,
இந்த கலியுகத்தில் பேர் உலகத்தை நீ ஆண்டபடினால் பெரிய ஆண்டவனாக நீ போக வேண்டும்.
ஆமா, பெரியாண்டவனாகவா?
ஆமா.
பெரிய கச்சலை கொடுக்காத மைத்ரா.
என்ன
நான் ஏய் மண்ணு மேல ஆசைப்பட்டோம் திருவாதிர மண்சலை தான் வார்த்தை கொடுத்தா கல்சலை உனக்கு மனுஷலை.
ஆண்டவா, எனக்கு அங்கேயும் மண் சிலை தானா?
ஆமா
மண் மேல் ஆசைப்பட்டதா உனக்கு மண் சிலை தான்.
மண்சலை. வீட்டுக்காரி பெரியாண்டிச்சு பெரியாண்டிச்சு அவனுக்கும் மனுஷலை.
என் மனைவி, நான் பெரியாண்டவனாகவும் என் மனைவி பெரியாண்டசாகவும் இருந்தால்
ஆமா ஆமா. வருடம் ஒரு முறை, 3 வருஷம் ஒரு முறை, 5 வருஷம் ஒரு முறை குலதெய்வமா வச்சு தேசத்து முன்னே பங்காளிகள்லாம் சேர்ந்து ஒன்றா 32 தாள மேலத்தோட கும்பிடுவாங்க.
அப்படியா? அப்படியா?
கேட்ட வரத்தை கொடுத்தா உனக்கு கலியோகம் முடியும் போது உனக்கு நான் கொடுக்க சொர்க்கம்.
அப்படியா ஆண்டவா? ஆகட்டும் சாமி.
புறப்படு
அப்படி என்றால் இந்த கலியுக மக்களுக்கு அருள் காட்சி தருவதற்காக பெரிய ஆண்டவனாகவும் என் மனைவி பெரிய ஆண்டசாகவும் சென்று நாங்கள் கடவுளாக அமருகிறோம்.
புறப்படு புறப்படு
ஆனா ஆண்டவா,
ஆகட்டும், புறப்படும்.
மைத்துனா.
இந்த கலியுகம் பிறந்து விட்டது.
ஆமா.
கலியுக மக்கள் அனைவர்களும்.